பண்டிகை காலத்தில் கடை வீதிகளுக்கு வரும் பொதுமக்களுக்கு எமதர்ம ராஜா வேடமணிந்து கொரனா விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தீபாவளி பண்டிகை காலம் காரணமாக கடை வீதி, ஜவுளி கடைகள், நகைக்கடை போன்றவற்றில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கொரோனா பரவல் காலத்தில் பொதுமக்கள் பொருட்கள் வாங்க கடை வீதிகளுக்கு படையெடுப்பதால் மக்களுக்கு கொரோனா குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவை மாநகராட்சி சார்பில் மாநகராட்சி ஊழியர்கள் எமதர்ம ராஜா வேடமணிந்து கொரோனா விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். முன்னதாக கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற துவக்க நிகழ்வில் கலந்து கொண்ட கோவை மாநகராட்சி ஆணையர் குமாரவேல் பாண்டியன் கொடியசைத்து பிரச்சார வாகனத்தை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநகராட்சி ஆணையர், தமிழக அரசு மாவட்ட ஆட்சியர் மாநகராட்சி சார்பில் எடுக்கப்பட்ட தடுப்பு நடவடிக்கை காரணமாக தற்போது கொரோனா தொற்று மாவட்டத்தில் குறைந்து நாள் ஒன்றுக்கு கொரோனா தொற்று உறுதியாகும் எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்நிலையில் தற்போது பண்டிகை காலம் காரணமாக அதிகமாக மக்கள் கடைவீதிகளுக்கு பொருட்கள் வாங்க வரும் நிலையில் அவர்களுக்கு கொரோனா குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மாநகராட்சி சார்பில் எமதர்ம ராஜா வேடமணிந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாக தெரிவித்தார். மேலும் அனைத்து வணிகர்களையும் அழைத்து பேசி பண்டிகை காலத்தில் பின்பற்ற வேண்டிய கொரோனா பாதுகாப்பு நடவடிக்கை குறித்து எடுத்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் அதிகமாக கூட்டமுள்ள கடைகளை கண்காணிக்க 4 மண்டலத்திலும் கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். வழிகாட்டு நடைமுறைகளை பின்பற்றாத வணிக நிறுவனங்கள் மீது அபராதம் விதிக்கப்படும் எனவும், தொடர்ந்து பின்பற்றாத நிறுவனங்களை தற்காலிகமாக மூடும் நடவடிக்கையும் எடுக்கப்படும் எனவும் எச்சரித்தார். இதனையடுத்து விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்ட ஆணையர் கூட்டம் அதிகம் உள்ள கடைகளில் உள்ள வாடிக்கையாளர்களை வெளியேற்றவும் உத்தரவிட்டார். இதனையடுத்து திடீர் ஆய்வு மேற்கொண்ட மாநகராட்சி ஆணையர் சமூக இடைவெளியின்றியும் பொதுமக்கள் பாதுகாப்பின்றியும் இருந்த காரணத்தால் கணபதி சில்க்ஸ் நிறுவனத்திற்கு 2 லட்சமும் சரவணா ஸ்டோர்ஸ் நிறுவனத்திற்கு 1 லட்சமும் அபராதம் அளித்து உத்தரவிட்டார்.
கோவை மாநகராட்சி பகுதியில் பல்வேறு நடவடிக்கைகளை கொரோனா தடுப்புக்காக நாம் கடைபிடித்தோம். மாவட்ட ஆட்சியரின் வழிகாட்டுதலின்படி இங்கே கடைபிடிக்கப்பட்ட இந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் மூலமாக கோவை மாநகராட்சி பகுதியில் கொரோனா தொற்றினுடைய பரவல் முழுமையாக தடுக்கப்பட்டு தற்பொழுது எண்ணிக்கை நாளொன்றுக்கு கொரோனா பாசிட்டிவ் என வரக்கூடிய எண்ணிக்கை வெகுவாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கைகளை முழுக்க முழுக்க நாம் அடுத்து வரக்கூடிய ஓரிரு மாதங்களுக்கு கடைபிடித்து அந்த கொரோனா பரவலை முழுமையாக நாம் கட்டுக்குள் கொண்டு வருவோம் என்ற உறுதியுடன் சில நடவடிக்கைகளை நாம் இங்கே மேற்கொண்டு வருகிறோம். தற்பொழுது பண்டிகை காலம் என்பதால் கடைகளிலும் கடை வீதிகளிலும் மக்களுடைய கூட்டம் மிக அதிகமாக உள்ளது. இதனை நாம் அங்காடி உரிமையாளர்கள் மற்றும் இதர கடைக்காரர்களுடைய கூட்டத்தை நாம் கூட்டி அனைவருக்கும் நம் இந்த கூட்டமான காலகட்டத்தில் எவ்வாறு நாம் செயல்பட வேண்டும் என்ற ஒரு நெறிமுறைகளை அவர்களுக்கு வலியுறுத்தி கூறியிருந்தோம். அவர்களும் அவர்களால் இயன்ற அளவு நல்ல முறையில் அதை கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறு சிறு வணிகர்களுக்கும் நாம் அறிவுறுத்தல்கள் அவ்வப்போது செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய பணியாளர்கள் கூட்டம் அதிகமாக கூடும் இடங்களில் இந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கை மற்றும் விழிப்புணர்வு ஆகியவற்றை தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக இன்று ஒரு சிறு தெருக்கூத்து போன்ற ஒரு நிகழ்வினை நாம் தொடக்கி வைத்துள்ளோம். மாண்புமிகு அமைச்சரினுடைய அறிவுறுத்தலின்படி இது போன்ற நடவடிக்கைகளை நாம் தொடர்ந்து இன்னும் வரும் நாட்களில் எடுக்க உள்ளோம். ஆகவே இந்த தெருக்கூத்து வரக்கூடிய கடைவீதிகளில், வரக்கூடிய நாட்களில் கடைவீதிகளிலே முழுமையாக ஆங்காங்கே மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் இது செயல்பட உள்ளது. ஆகவே இவர்கள் கூறக்கூடிய விழிப்புணர்வு என்பது முகக்கவசம் அணிய வேண்டும், இரண்டாவது சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும், கைகளை சுத்தமாக கழுவ வேண்டும் போன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் மக்கள் எடுத்து கொரோனா பிடியிலிருந்து விடுபட வேண்டும் என்ற ஒரு முக்கியத்துவத்தை இவர்கள் மக்களிடையே கொண்டு சேர்ப்பார்கள். கோவை மாநகராட்சி பகுதி மக்களும் வெளியூரிலிருந்து கோவைக்கு பொருட்களை வாங்குவதற்கு பண்டிகை காலத்தில் பொருட்களை வாங்க வரும் மக்களும் இவர்கள் கூறும் அறிவுரைகளை மிகவும் தெளிவாக பின்பற்றி வரும் பண்டிகை காலத்தை நல்ல முறையில் கொண்டாடி அவர்களுக்கு நம்முடைய மாநகராட்சிக்கு முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.